நம்ம கடை பேர் N Gold Spices and Nuts. 365 டேஸும் இங்கே டிஸ்கவுண்ட் ரேட்டு தான் இருக்கும்.
ஓகே.
ஸோ உங்களுக்கு என்ன தேவையோ வந்து பார்த்து நீங்கள் டேஸ்ட் பண்ணிவிட்டு, சாம்பிள்ஸ் இருக்குது, நீங்கள் சாம்பிள்ஸ் பார்த்துட்டு டேஸ்ட் பண்ணி உங்களோட இதுவை வாங்கிட்டு போகலாம். அதே மாதிரி கேஷ்யூஸும் 50 கிராம்ஸ் வந்து வச்சுருக்கோம். அதுவும் 40 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆல்மண்ட் வந்துட்டு 50 கிராம்ஸ்லேருந்தே வச்சுருக்கோம். ஸோ 50 கிராம்ஸ் வந்து 40 ருபீஸ் வரும். இது ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்குலாம் ரொம்ப நல்லது. ஸோ வந்துட்டு இந்த தாய்ப்பால் சுரக்கிறது அதுக்கெல்லாம் வந்து இது சாப்பிட்டிங்கன்னா நல்லா இன்க்ரீஸ்மெண்ட் ஆகும். இது எல்லாமே வந்து இங்கே நம்ம ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கோம். ரீட்டைலுக்குமே வந்து நம்ம எடுக்கிற குவான்டிட்டி வச்சு நம்ம ஹோல்சேல் ரேட்டே கொடுக்குறோம்.
சப்ளை கொடுக்குறீங்க.
ஆமாம், கொடுக்குறோம்.
ஓகே. இது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வாங்கினா கூட ஒரு வாரத்தில் காலி பண்ணுறோம். நல்லா இருக்கான்னு பார்க்கலாம். நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. ரேட்டு பாருங்கள். நான் வாங்கினது பார்த்தீங்கன்னா 400 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேன். இங்கே வந்து கம்மியாக இருக்குது, வேணா வந்து வாங்கிக்கோங்க. மக்களே அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நட்ஸ் வாங்க வந்திருக்கோம். இவங்க வந்து என்னோடய ஃப்ரெண்டு தாங்க. பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கும் அந்த ரேட் வந்து உங்களுக்கும் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதை பற்றி அவங்களே கேட்போம் என்னென்ன திங்ஸ் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு.
சார், இந்த தீபாவளிக்காக நம்ம 3 காம்போ கொடுத்துருக்கோம்.
ஓகே,
3 காம்போ எப்படி பிரிச்சிருக்கோம்னா சில்வர், கோல்டு அண்ட் பிளாட்டினம் இப்படி பிரிச்சிருக்கோம்.
சரிங்க.
ஸோ எல்லாம் ஒவ்வொரு காம்போலுமே வந்து 150 ருபீஸ் வந்து டிஸ்கவுண்ட் ஆகும். இந்த 150 ருபீஸ்ன்றது எதுலேருந்து டிஸ்கவுண்ட் பண்ணுறோன்னா, ஆக்சுவலி மார்க்கெட் ரேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாதாம் எல்லாம் கால் கிலோ 260 அந்த மாதிரி சேல் பண்ணுவாங்க.
சரிங்க.
நம்ம வந்து 220க்கு தான் சேல் பண்ணுறோம். கால் கிலோ பேக்கெட் வந்து 220க்கு தான் சேல் பண்ணுறோம்.
சரிங்க.
ஸோ அதுலேருந்தும் டிஸ்கவுண்ட் பண்ணி தான் நம்ம இப்போ 150 ருபீஸ் காம்போக்கு ஒரு ஒரு காம்போக்கும் ஆல்ரெடி 220 ருபீஸ் தான்.
ஆல்ரெடி 250 தான் இருக்குது. சரி.
250 கிராம் வந்து 220 ருபீஸ் தான். எப்போ வாங்கினாலுமே நம்மக்கிட்ட 220 ருபீஸ் தான் based upon the market rate.
okay ஓகேங்க.
So வந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காம்போல எந்த மாதிரி கொடுக்குறோன்னா, பாதாம் கால் கிலோ, முந்திரி கால் கிலோ, பிஸ்தா கால் கிலோ, பேரிச்சம்பழம் கால் கிலோ, அப்புறமா அத்திப்பழம் கால் கிலோ, இது எல்லாமே சேர்ந்தது வந்து பார்த்தீங்கன்னா 850 ருபீஸ்க்கு கொடுக்குறோம். இது நார்மல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம கடையில் ஹோல்சேல் ரேட்டில் 1000 ருபீஸ் மற்ற டைமில் வந்தீங்கன்னா, இப்போ 150 ருபீஸ் டிஸ்கவுண்ட் பண்ணி 850 ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம்.
ஓ சரிங்க. சரிங்க. ஓகே, நம்ம கடையிலே வந்து 1000 ருபீஸ் தான் normal rate.
மற்ற கடையில் போனீங்கன்னா இன்னும் அதிகமாக இருக்கும், 1200 மேலே தான் இருக்கும்.
Okay ஓகே
இப்போ நம்ம எவ்வளோ எப்பவுமே நம்ம கடையில் 1000 ருபீஸ் இருக்கிறது, அதுலேயுமே நம்ம கம்மி பண்ணி 150 ருபீஸ் கம்மி பண்ணி 850 ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம்.
okay.
So அடுத்தது வந்து கோல்டு காம்போ இருக்குது. கோல்டில் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு பொருள் ஆட் ஆகும். ஸோ 1.5 kg அந்த மாதிரி வரும்.
சரிங்க.
அடுத்து பிளாட்டினம்ல வந்து பார்த்தீங்கன்னா 1.75 கிலோ வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 1450 கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. ஓகே.
அதோட ஒர்த் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1600.
சரிங்க.
ஆனால் இப்போ அதுலேயும் 150 ருபீஸ் கம்மி பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு ஒரு ப்ராடக்ட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா 150 ருபீஸ் வந்து கம்மி பண்ணி கம்மி பண்ணி கொடுத்துருக்கோம்.
சரிங்க.
இன்னொன்று வந்துட்டு நம்ம 1 kg ஆல்மண்ட்ஸ்லாம் வந்து ரீட்டைல் ரேட்டே 800 ருபீஸ் அந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
ஸோ வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா 850, 900 அந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 800 தான் பெர் கேஜி ரீட்டைல் ப்ரைஸு.
சரிங்க.
ஹோல்சேல் பல்காக எடுக்கிறவங்களுக்கு நம்ம பிஸ்னஸும் பண்ணி கொடுக்குறோம். அவங்க பல்காக எடுக்கும்போது அவங்களோட குவான்டிட்டி பொறுத்து நம்ம ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேங்க.
ஸோ நம்மக்கிட்ட எப்போவுமே டெய்லி 30 kg stocks எப்போவுமே இருக்கும்.
ஓகே.
ஸோ உங்களுக்கு வந்து மோர் தென் 30 kgக்கு மேலே வேணும்னா ஒன் டே தான் டெலிவரி, 12 ஹவர்ஸில் டெலிவரி ஆகிடும். ஸோ முந்திரி வந்து பார்த்தீங்கன்னா 3 வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ இது வந்து 320 கிரேடு. ஸோ 320 கிரேடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 790க்கு கொடுத்துட்ருக்கோம்.
சரிங்க.
அடுத்தது 240 கிரேடு வந்து பார்த்தீங்கன்னா 850க்கு கொடுக்குறோம்.
ஓகேங்க.
ரீட்டைல் ப்ரைஸ் சொல்லிட்டு இருக்கேன்.
ஸோ அந்த கிரேடுன்றது என்ன மேம்?
ஹோல்சேல் தான் வந்து இன்னும் கம்மி.
அதோட குவாலிட்டியா?
ஆமாம் சார், ஒரு ஒரு குவாலிட்டி ஒருத்தர் கிரேட் வைஸ் பிரிப்பாங்க. ஸோ 1 kg வச்சு பார்த்தீங்கன்னா 320 கவுண்ட்டு தான் இருக்கணும். அந்த கவுண்ட்டை வச்சு தான் அதை பிரிப்பாங்க.
ஓகே
ஸோ இதை வந்து 1 kg வச்சிங்கன்னா 240 பீசஸ் தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு கவுண்ட் வச்சு பார்க்குறாங்க.
ஓகே.
ஸோ நெக்ஸ்ட் வந்து அத்திப்பழம். அத்திப்பழத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எல்லாமே வந்து ஜம்போ சைஸ் அத்திப்பழம் தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டாப் கிரேடு. ஸோ பெரிய ஜம்போ சைஸ் இது. ஸோ இந்த அத்திப்பழம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 600க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம் ஆஃப் கேஜி.
சரிங்க.
அதுக்கப்புறம் சாஃப்ரான் நம்மக்கிட்ட இருக்குது. எல்லாமே வந்துட்டு இம்போர்ட்டட் சாஃப்ரான்ஸ் இருக்குது. இது இல்லாமல் ப்ளூபெரிஸ் இருக்குது. பெரிஸில் எல்லா விதமான பெரிஸும் இருக்குது. ப்ளூபெரி, கிரான்பெரி, அப்புறமா ராஸ்பெரி. அப்புறம் இது எனக்கு மிக்சடில் வேணும், நான் ட்ரையல் பார்க்கணும் அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரி நம்மக்கிட்ட ட்ரையல் பேக் இருக்குது.
ஓகே
ஸோ இதில் எல்லா பெரிஸுமே கலந்துருக்கு. ஒரு 4 பெரிஸ்க்கு வந்து கலந்துருக்கு இதில். இது இல்லாமல் மிக்சட் நட்ஸும் இருக்குது நம்மக்கிட்ட. மிக்சடு சீட்ஸ் இருக்குது. சீட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்குது. பம்கின் சீட் இருக்குது, மெலான் இருக்குது, மஸ்க் மெலான் இருக்குது, சன்ஃப்ளவர் இருக்குது, சியா சீட் இருக்குது, சப்ஜா எல்லாமே மினிமம் 100 கிராம்ஸ்லேருந்தே இருக்குது. ஸோ வந்து அதேமாதிரி ட்ரை நட்ஸ்லையுமே 100 கிராம்ஸ்லேருந்தே இருக்குது. இது வந்து பிஸ்தா, கலிஃபோர்னியா, ஈரான் பிஸ்தாவும் இருக்குது. ஈரான் பிஸ்தா ரேட் கம்மியாக வரும். கலிஃபோர்னியா வந்து கொஞ்சம் ரேட் நல்லா வரும். ஸோ ஈரானுக்கும் கலிஃபோர்னியாவுக்கும் என்ன வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த உள்ளே இருக்க இந்த பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து கலிஃபோர்னியாவில் வந்து க்ரீனாக இருக்கும், ஈரானில் வந்து பிங்க் கலரில் இருக்கும்.
ஓகே. ம்.
ஸோ அது வந்து உங்களுக்கு டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இது கொஞ்சம் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒயின்ஸ் வந்துட்டு நம்ம ரெட் ஒயின்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். எல்லா விதமான ரெட் ஒயின்ஸ் இருக்குது. கெனடா, ஸ்பெயின், அந்த மாதிரி ஆஸ்திரேலியா, அந்த மாதிரி எல்லா கண்ட்ரிலேருந்தும் நம்ம மிக்சரில் பண்ணுறோம்.
இந்த ஸ்வீட்ஸ் எல்லாம் என்னதுங்க?
சார் இதெல்லாம் வந்து திவாலி ஆஃபருக்காக நம்ம கொண்டு வந்தது. இது கம்பெனி ஆர்டர்ஸ்க்கு, பெரிய பெரிய கம்பெனிஸ் கார்பரேட்காக பண்ணிகிட்ருக்கோம்.
சரிங்க.
ஸோ மினிமம் 250 கிராம் பாக்ஸ்லேருந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது ஆஃப் கேஜி பாக்ஸு. இதுவுமே நம்ம ஹோல்சேல் தான் பண்ணிகிட்ருக்கோம். வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா 1400, 1200. நம்ம வந்துட்டு 850க்கு பெர் கேஜி பண்ணி தரோம்.
ஓகே. இப்போ ஒரு பல்க் ஆர்டர்னா கூட கொடுப்பீங்க?
பல்க் ஆர்டருக்கு நம்ம 850 ருபீஸ் பண்ணுறோம். ரீட்டைலுக்கு 50 ருபீஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். 900 ருபீஸ் வந்து பண்ணி பீஸ் ரேட்டாக எடுக்கிறாங்க.
ஓகே.
ஒரு பீஸ் போதும், ரெண்டு பீஸ் போதும்னா 220 ருபீஸ் தான் கால் கிலோவே.
சரிங்க.
ஸோ இது இல்லாமல் ஆப்ரிகாட்ஸு, A to Z எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸுமே இருக்குது. ஆப்ரிகாட்ஸு, பெரிஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்துட்டு நிறைய இருக்குது. பிட்டட் ப்ரூன்ஸ் இருக்குது. பிட்டட் ப்ரூன்ஸ் வந்து கொடி முந்திரின்னு சொல்லுவாங்க இதை. நெக்ஸ்ட் வந்து கிரான்பெரிஸ் இருக்குது. அப்புறமே வந்துட்டு பிஸ்தாவில் வந்து நம்மக்கிட்ட நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ வந்துட்டு திவாலி சீசன்றதுனால எல்லா பிஸ்தாவும் ஸ்டாக் அவுட்டு. இந்த ஒரு பிராண்ட் மட்டும் தான் எனக்கு கிடச்சிது.
ஓகே.
ஸோ அதனால் இது வச்சாச்சு.
சரிங்க.
ஆல்மண்ட்லையுமே ரெண்டு ஆல்மண்ட்ஸ் இருக்குது. ரெகுலர் ஆல்மண்ட், ஜம்போ ஆல்மண்ட், ரெண்டு ஆல்மண்ட் இருக்குது. ஸோ இது கொஞ்சம் அடுத்த சைஸு.
ஓகே, இது கம்பேர் பண்ணும்போது வித்தியாசம் என்ன தெரியுது.
ஸோ இது ஆமாம், இது ரெகுலர் ஆல்மண்ட், இது ஜம்போ ஆல்மண்ட்.
ஓகே, இது வந்து பெருசு.
ஆமாம்,
ஓகே.
இது 800 ருபீஸ் பண்ணுறோம், இது 900 ருபீஸ் பண்ணுறோம். இன்றைக்கி மார்க்கெட் ரேட் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
குவான்டிட்டி
குவான்டிட்டி 1 kg சொல்லிட்டு இருக்கேன் சார். 1 கேஜியோட ரேட்டு நான் சொல்லிட்டு இருக்கேன்.
1 kg.
ஸோ கால் கிலோ, ஹாஃப் கிலோ அந்த மாதிரி எடுக்கும்போது வரும். எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸ் நட்ஸுமே ரெண்டு ரெண்டு குவாலிட்டி அந்த மாதிரி தான் வச்சிருக்கோம். சிங்கிள் குவாலிட்டி எதுவுமே வைக்கல. ரைசின்ஸ்லுமே பார்த்தீங்கன்னா ரெகுலர் ரைசின்ஸ், அப்புறம் கொஞ்சம் ப்ரீமியம் கிரேடு வச்சிருக்கோம். இதெல்லாம் ப்ரீமியம் கிரேடு, இதெல்லாம் வந்து ரெகுலர் கிரேடு.
ஸ்வீட்ஸ் மாதிரி இருக்கு. என்னது இதெல்லாம்? ஸ்வீட் இதுனா?
இல்லை, ஸ்வீட் இல்லை. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது செரி பழம்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம கேக் மேலே வைக்கிற செரி வந்து பார்த்தீங்கன்னா அது வேற செரி.
ஆ கரெக்ட், இந்த செடி தான் நான் பார்த்துருக்கேன்.
இதை தான் நம்ம செரின்னு சொல்லி தெரியும் நம்மளுக்கு.
ஆமாம்.
பட் ஆக்சுவலி இதுதான் ஒரிஜினல் செரி. இது கொஞ்சம் புளிப்பாகவும் இனிப்பும் சேர்ந்து இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு வெஜ்ஜு இது ஆக்சுவலாக.
ஓகே.
ஸோ இதில் வந்து கலர் ஆட் பண்ணி கேக் மேலெல்லாம் வச்சு பார்த்துருப்பீங்க.
ஆமாம், நாங்கள் பார்த்தது இதுதான் பார்த்துருக்கோம்.
செரின்னு சும்மா சொல்லுவாங்க. ஆமாம், ஆனால் ஆக்சுவலாக செரின்றது இதுதான் ஒரிஜினல் செரி. இது வந்து நம்ம வந்து ட்ரையல் கொடுத்துட்டு தான் நம்ம இது இப்போ நான் இப்போ நீங்கள் கேட்டிங்களே இது என்னன்னு தெரியலன்ட்டு. ஸோ அந்த மாதிரி டைமில் அவங்களுக்கு தெரியலன்ற பட்சத்தில் நம்ம ட்ரையல் கொடுத்துட்டு அந்த அங்கே இருக்க பாட்டில்ஸ்லாம் ட்ரையல் பேக் தான் அது எல்லாமே தீர்ந்துருச்சு. தீபாவளி டைமில் ஃபுல்லாக ஷாப் பிஸியாக இருந்ததுனால ஃபுல்லாக ட்ரையல் போய் எல்லாருமே சேல்ஸும் ஆயிருச்சு.
ஓகே. ம்.
எல்லாமே காலியாக தான் இருக்கும் இப்போ. ஸோ ட்ரையல் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் ட்ரையல் பார்த்துட்டு வாங்கிக்கலாம். ஸோ இது இல்லாமல் blueberries, cranberries, cherry, black plums, இதெல்லாம் ப்ளம்ஸு, பிளாக் ப்ளம்ஸ். இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்குன்னா இலந்த பழம் நம்ம சாப்பிட்ருப்போம் சின்ன வயசுல. ஸோ அது கூட கொஞ்சம் ஸ்வீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஆமாங்க.
உள்ள சீடு இருக்கும், எல்லாத்துலேயுமே சீடு இருக்கும். இந்த ராஸ்பெரியிலுமே சீடு இருக்கும். இது ராஸ்பெரி, இந்த ராஸ்பெரிலையும் சீடு இருக்கும். இன்னொன்று கூஸ்பெரிஸ் இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ கூஸ்பெரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாக்ஸாகவும் வாங்கிக்கலாம். இன்னொன்று ஹனி ஆம்லா, இது வந்து ஹனி ஆம்லான்னு சொல்லுவாங்க. நீங்கள் சுகர் போட்டு தான் நம்ம பார்த்துருப்போம்.
ஆமாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஹனி ஆம்லா. இது வந்து ரெகுலராக சுகர் போட்ட ஆம்லா.
ம்.
இது வந்து ஹனி டிப்பு. ஸோ எல்லா ரெண்டுமே 1/4 கிலோ 100 ருபீஸ் தான் கொடுத்துட்ருக்கோம் ஹோல்சேல் ப்ரைஸு. ஸோ இது இல்லாமல் மக்கானா, நம்மக்கிட்ட மக்கானா இருக்குது. மக்கானா வந்து பார்த்திங்கன்னா ப்ளைனாகவும் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பல்க் குவான்டிட்டிஸும் பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் வந்து makhana premium grade, top grade.
இது மக்கானா என்னதுங்க?
மக்கானான்றது தாமரைப்பூ விதை, பஞ்சு தெர்மாக்கோல் மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
பஞ்சு மாதிரி இருக்குல்ல பார்க்க. ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இப்படி தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலி இது எப்படி வரும்னா பிளாக் கலரில் இருக்கும் உள்ள சீடு வந்து தாமரையோட சீடு பிளாக் கலரில் இருக்கும்.
ம்.
இது பாப்கார்ன் மாதிரி ப்ராசஸே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ப்ராசஸ் இது.
ஓகே.
ஸோ அதனால் குவாலிட்டிஸ் இருக்குது. குவாலிட்டி பொறுத்து தான் ரேட்டே மாறும். இங்கே நம்ம எல்லாமே ஹோல்சேல் ரேட் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து ப்ரீமியம் கிரேடு.
ஓகே.
நார்மல் கிரேடில் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதும் பெருசுமா இருக்கும், நிறைய வேஸ்ட்டு போகும், அந்த மாதிரி இருக்கும். இது வந்து சிங்கிள் சைஸு. ஸோ சிங்கிள் சைஸ்ன்னு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே டேமேஜ் ஆகாது, வேஸ்ட் ஆகாது. ஸோ அந்த மாதிரி இருக்குது.
மக்கானா, மக்கானா தானே அது?
மக்கான்
இதெல்லாம் இதுவும் பார்க்கறதுக்கு அது போல தான் இருக்கு.
இது வந்து ஃப்ளேவர் மக்கானா. இப்போ இது வந்து பிளைனாக இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து ஃப்ளேவரில் இருக்குது.
ஆமாங்க.
ஃப்ளேவர் மொத்தம் நம்மகிட்ட ஒரு 13 ஃப்ளேவர்ஸ் இருக்குது.
ம்.
13 ஃப்ளேவர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டேங்கி டொமேட்டோ, அப்புறம் வந்துட்டு வந்து ஹெர்ப்ஸு, சீஸு, அந்த மாதிரி ஒரு 16 ஐட்டம்ஸ் ஃப்ளேவர்ஸில் இருக்குது.
ம்.
இது வந்து நம்ம குருமா இந்த மாதிரி வெரைட்டிஸும் பண்ணி சாப்பிட்லாம்.
சமையலுக்கு பயன்படுத்தலாம்.
இதை சமையலுக்கு மல்டிபர்பஸ் இது.
ஓகே.
இது அப்புறம் சத்து மாவு அரைக்கிறதுக்கும் இதை வாங்கிட்டு போவாங்க. குழந்தைங்களுக்கு வெயிட் கெயினுக்காகவும் கால்சியம் சத்துக்காக தான் மெயினாக இதை வாங்குவாங்க.
ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. ரைசின்ஸுமே நம்மக்கிட்ட பிளாக் ரைசின்ஸு, ஒயிட் ரைசின்ஸு, அப்புறமா வந்துட்டு இந்த ரைசின்ஸ்லுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டி இருக்குது. எல்லாமே நம்ம 30 kg minimum கடையில் ஸ்டோர் பண்ணுவோம். பட் வந்து ஆனால் நம்ம அதிகமாக இங்கே 30 kg மேலே ஸ்டோர் பண்ணுறது கிடையாது.
சரிங்க.
ஒரு நாளைக்கு கண்டிப்பாக 30 kgக்கு மேலே தான் இங்கே மூவ் ஆகுது.
பட் ரொட்டீனாக வந்துடுது உங்களுக்கு.
ரொட்டீனாக ஆயிரும். இன்னொன்று 365 டேஸும் நம்மளுக்கு லோடு இங்கே இறங்கும். ஸோ அதனால் அதிகமாக இங்கே ஸ்டாக்கை பில் பண்ணி வச்சுட்டு குவாலிட்டி கம்மி பண்ணுறதுல நம்மளுக்கு எதுவுமே இல்லை, எங்கே காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம்.
சரி.
ஸோ அதனால் வந்து என்னென்னா 365 டேஸுமே நம்மளுக்கு லாரி சர்வீஸ் இருக்குது.
சரிங்க.
ஸோ அதனால் டெய்லியுமே லோடு வரும், டெய்லி நம்ம மூவ் பண்ணிகிட்டே தான் இருப்போம். 30 kg இங்கே டெய்லி ஒரு நாளைக்கு ரன் ஆகுது.
சரிங்க.
பாதாமும் சரி, முந்திரி சரி, எல்லாமே. ஸோ அதனால் 30 kg எப்பவுமே ஸ்டாக்ஸ் வச்சுருப்போம். ஸோ இந்த மாதிரி மூட்டையில் எப்பவுமே இருக்கும், அங்கங்கே மூட்டையில் இருக்கும், 2-3 வெரைட்டிஸ் இருக்குது.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது எல்லாமே நம்மளுக்கு இது எல்லாமே முந்திரி, பாதி முந்திரி இருக்குது, JH, அப்புறம் 320, 240 இந்த மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம் சார்.
okay. இப்போ எனக்கு வந்து ஃப்ரெண்ட்லியாக கொடுத்து விட்டீங்க. நான் கேட்டதுனால எனக்கு கொரியர் பண்ணி விட்டீங்க.
ஆ
ஸோ அது நீங்கள் எப்பவுமே பண்ணுறதா இல்லை வந்து அது மாதிரி யாராவது கேட்டால் கொடுப்பீங்களா?
இல்லை, நம்ம கொரியர் பண்ணிகிட்ருக்கோம் சார். கொரியர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணுறோம், இந்தியாவிலும் பண்ணுறோம்.
ஓகே.
கொரியர் சார்ஜ் வரும். பர் கேஜி 40 ருபீஸ் வரும் இந்தியாக்குள்ளே இருந்ததுன்னா. அவுட் ஆஃப் தமிழ்நாடுனா 60 ருபீஸ் பெர் கேஜி வரும் சார்.
ஓகேங்க. மினிமம் குவான்டிட்டி எவ்வளோ உங்ககிட்ட வாங்கணும்?
யா, 50 கிராம்ஸ்லேருந்து மினிமம் குவான்டிட்டி இருக்குது சார், வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். ஆனால் நான் சாப்பிட்டது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது முந்திரி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா அதோட சைஸும் வேறு மாதிரி இருக்கும், ரேட்டும் வந்து அதிகமாக இருந்ததுங்க. ஸோ உங்ககிட்ட நான் வாங்கினது காரணம் பார்த்தீங்கன்னா மெயினாக ரேட்டை பற்றி நான் யோசிக்கல. ஸோ அதோட குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் வாங்கினேன்.
ஆமாம் சார்.
இன்னொன்று பிடிச்ச ஐட்டம் பார்த்தீங்கன்னா இங்கே தான் எங்கேயோ இருந்துச்சு. வராருங்க. எங்கே அதை நான் எடுத்தது? நான் ஒரு ஸ்வீட்ஸ் ஒன்று சாப்பிடுவேன். ஸோ இது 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 இது
இது பைட்ஸு சார். இது வந்து டேட் பைட்டு.
ஓகே.
இது வந்து நம்ம ஹைதராபாத்லேருந்து ப்ரொடக்ஷன் பண்ணி வாங்குகிறோம்.
ஓகே.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது நட்ஸு, பாதாம், முந்திரி, பிஸ்தா, இந்த மாதிரி சீட்ஸ் இது எல்லாமே இதில் இருக்குது.
ம்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா MRP வந்துட்டு இதில் 400 ருபீஸ் இருக்கும்.
ஆமாம்.
பட் நம்ம இங்கே 220க்கு தான் கொடுத்துட்ருக்கோம்.
ஸோ நானே 400 வாங்கியிருக்கேன் அதை.
ஆமாம், நான் 220க்கு தான் இங்கே கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
எல்லாமே இங்கே அப்படி தான் சார், எதுவுமே MRP கிடையாது.
ஓகே.
இது வந்து 650 இருக்குது MRP, but நம்ம கொடுக்குறது 300 ருபீஸ் தான் கொடுத்துட்ருக்கோம் இங்கே. எல்லாமே எதுவுமே இங்கே MRP கிடையாது.
பட் குழந்தைங்களுக்கு வந்து நட்ஸ் சாப்பிட விரும்புறவங்களுக்கு வந்து இது மாதிரி கொடுத்துடலாம், ஸ்வீட்ஸ் மாதிரி.
ஆமாம் ஆமாம், இது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும் சார். அதனால் நீங்கள் தாராளமாக வாங்கலாம். இன்னொன்று இந்த மாதிரி கிஃப்ட் பாக்ஸ், ஹேம்பரு, இந்த மாதிரி இதெல்லாம் இம்போர்ட்டட் சாக்லேட்ஸு.
ஓகே.
ஸோ இதில் 3 ஃப்ளேவர் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்தா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ஸோ என்னோட ஃபேவரேட் அது.
ஓகே.
ஸோ இதில் எல்லாமே நல்லாயிருக்கும். பிஸ்தா பர்டிகுலராக ஹைலி ரெக்கமெண்டட்.
அதுவும் சாப்பிட்டு பார்த்துருவோம்.
ஆமாம், அப்போ சாப்பிட்லாம் சார். இது இல்லாமல் வந்துட்டு நம்ம ஆமாம் சாக்லேட்ஸ், இது வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம் சார்.
இந்த சாக்லேட்ஸ் எல்லாம் இருக்குது, இதில் என்னம்மா?
நம்ம வந்து இது எல்லாமே ஸ்நாக்ஸ் ஐட்டமு. இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்ல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே குழந்தைங்க ஸ்கூல் இருக்குது பக்கத்தில். ஸோ அதனால தான் இதை எக்ஸ்ட்ராவாக பில் பண்ணது.
சரிங்க.
இது அவங்க வந்து வந்து கேட்கறதுனால நம்ம அதை வச்சுட்டோம், அந்த ஒரு ரேக்.
இந்த குழந்தைங்க ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால அந்த ஐட்டம்ஸ்ல இதெல்லாம் இருக்குது.
ஆமாம் ஆமாம், கேட்குறாங்க, அதனால நம்ம அதை வச்சுட்டோம் நம்ம அதை.
இதெல்லாம் என்னது? இதெல்லாமே நட்ஸ் தான்.
இது நட்ஸ் இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஜெல்லி சாப்பிட்ருப்போம் பார்த்தீங்களா, இந்த ஃப்ரூட் ஜெல்லிஸ்லாம் சாப்பிட்ருப்போம்ல, அது வந்து இது இம்போர்ட்டட்.
ஓகே. ஓகே.
இது வந்து எங்கேருந்துன்னா UAE வருது. ஸோ இதெல்லாம் இம்போர்ட்டட்.
உங்களுக்கு வேறு என்ன ஸ்பெஷலாக இது அதிகமாக மூவ் ஆகிற ஐட்டங்க?
சார் இங்கே எல்லாமே மேக்ஸிமம் மூவ் ஆகிடும். இது இல்லாமல் நம்ம ஹோம் மேட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
சத்து மாவு, அப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸ் லட்டு பண்ணுறோம்.
உங்கள்கிட்ட அந்த ரைஸ் கூட ஏதோ பார்த்துருந்தேன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் சார், இது கருப்பு கவனியா ரைஸ்லாம் இருக்குது இங்கே. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே ஹோல்சேல் தான் பண்ணிட்டு இருக்கோம். வெளியெல்லாம் கருப்பு கவனி வந்து 250 ருபீஸ் கொடுப்பாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 90 ருபீஸ் ஹாஃப் கேஜி கொடுக்குறோம். அப்புறம் 1 kg எடுத்திங்கன்னா 190 ருபீஸ் அந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோம். இது எல்லா ரைஸுமே இருக்குமே. கருப்பு யானம், காட்டு யானை அரிசி, கருப்பு கவனி, கிச்சிலி சம்பா அரிசி, கேரளா மட்டை அரிசி. கேரளா மட்டை அரிசியில 3 வெரைட்டி இருக்குது, லாங்கு, மீடியம், ஷார்ட்டுன்ட்டு. ஸோ அந்த மாதிரி எல்லா விதமான அரிசியுமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்க. பின்னாடி இருக்கிறது எண்ணெய்ங்களா தேனா அது?
ஆமாம் சார், எல்லாமே எண்ணெய், தேங்காய் எண்ணெய் இருக்குது, கடலை எண்ணெய் இருக்குது, நல்ல எண்ணெய், விளக்கு கூத்துற எண்ணெய், இது எல்லாமே இருக்குது. ஸோ வந்து எல்லாமே இருக்குது சார். ஹோல்சேல் தான் பண்ணிட்டு இருக்கோம் இங்கே.
சரிங்க
இது வந்து 1 லிட்டர் 230 ருபீஸ் தான். வெளியெல்லாம் 260 ருபீஸ் அந்த மாதிரி பண்ணுவாங்க. இது வந்து மரச்செக்கு எண்ணெய், பியூர் மரச்செக்கு எண்ணெய். ஸோ இது வந்து 220 ருபீஸ், 230 ருபீஸ் அந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்கோம். நல்லெண்ணெயுமே வந்து பார்த்தீங்கன்னா 360 ருபீஸ் தான். வெளியே 420 அந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் 360 ருபீஸ் தான் 1 லிட்டர்.
சரிங்க. இப்போ ரேட் வந்து நல்லா டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ஆமாம், எதுவுமே இந்த ரேட்டு நீங்கள் பாரிஸில் போனால் கூட உங்களுக்கு அதே ரேட்டு தான் இருக்கும். இங்கே சென்னையோட பெரிய கடலே வந்து பாரிஸ் தான்.
ஆமாம்,
பட் நம்ம இங்கே எப்படி விற்கிறோம்னா அங்கே என்ன ரேட்டோ நம்ம டெய்லி அப்டேட் பண்ணிப்போம். அங்கே என்ன ரேட்டுன்றதை கேட்டுட்டு இப்போ பாதாம் வந்து இப்போ கம்மியாக இருக்குது அப்படின்னா நாங்கள் இங்கேயும் விலை குறைச்சிருவோம்.
குறைச்சிக்கிறீங்க.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி அங்கே என்ன ரேட் இருக்கோ அதுதான். சில ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து எனக்கு கஸ்டமர்ஸ் அவங்களே சொல்கிறது, பாரிஸ்ல இருந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணி ரேட்டு கேட்பாங்க, அங்கே இருந்த ரேட்டு சொல்லிட்டு.
ஓகே, அந்த அளவுக்கு அப்டேட்டில் இருக்கீங்க. ஓகே.
ஆமாம், அப்போ நம்ம இதான் ரேட்டுன்னும் போது நம்ம இது பண்ண சில ஐட்டம்ஸ் வந்து அங்கேயே அதிகமாக இருக்கும், ஆனால் நான் கம்மியாக தான் கொடுத்துட்டு இருப்பேன். ஸோ அப்போ அவங்களுக்கே வந்து நம்ம ஏன் அவ்வளோ தூரம் போகணும், அப்போ இங்கேயே வாங்கிக்கலான்னுட்டு சில பேர் இங்கே வாங்க தான் செய்கிறாங்க.
ஆமாம்.
இது இல்லாமல் கிஃப்ட் பாக்ஸ் பண்ணுறோம், dry fruits gift box, corporate company gift box எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம் சார்.
எவ்வளோ குவான்டிட்டி போயிருக்குங்க?
ஒரு மோர் தென் ஒரு ஒரு கம்பெனிக்கும் ஒரு 350, 300 அந்த மாதிரி பாக்ஸஸ், கிஃப்ட் பாக்ஸஸ்.
ஓகே
இது இல்லாமல் செப்பரேட்டாக கொஞ்சம் ஒரு ஹேம்பர் மாதிரி வேணும் அப்படின்னா கூட 1500 ஸ்டார்டிங்லேருந்து இருக்குது. பெரிய விஐபி கொடுக்குறதா இருந்தால் 5000 வரைக்கும் பண்ணலாம் சார்.
ஓகே. ஸோ பட்டாசு கிஃப்ட்ஸ் எப்படி கொடுக்குறாங்க, மாதிரி ஸ்வீட்ஸ் கொண்டு வந்து கொடுக்குறாங்க, nuts.
ஆமாம், இப்போ நான் காமிக்கிறதுக்கு கூட என்கிட்ட சாம்பிள்ஸ் இல்லை, ஏன்னா எல்லாமே வாஷ் அவுட்டு.
Okay,
காலையில் வரைக்கும் நம்ம டெலிவரி டிஸ்பேச் கொடுத்துருக்கோம் எல்லா கம்பெனிக்கும் நியர்பைல.
super super சூப்பர்மா.
ஸோ ஸ்வீட்ஸும் பண்ணிட்டு இருக்கோம், கிஃப்ட் பாக்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
தேன் இருக்குங்களா உங்ககிட்ட?
தேன் பியூர் தேன் இருக்குது சார். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆள் வந்துட்டு அங்கே திருச்செங்கோடு ஃபாரஸ்ட்ல இருக்காங்க.
ஓகே.
ஸோ அவங்க வந்து அங்கே அந்த மாதிரி தேன் இருக்குன்னும் போது நம்மளுக்கு ஃபோன் அடிச்சிருவாங்க. இது டெண்டர் மாதிரி நம்ம எடுத்துடணும் அந்த இதுவை. ஸோ அந்த கூடு ஃபுல்லாக நம்மளுக்கே கொடுத்துருவாங்க.
ம்
ஸோ அப்போ அது ஃபுல்லாக வேறு யாருக்கும் தர மாட்டாங்க, நம்மளுக்கு மட்டும்தான் அது. ப்ரீ புக்கிங்கில் நம்ம கொடைக்கானல்ல இருந்தும் கூட எடுத்துருவோம். இப்போ அது அங்கே இருக்குன்னா நம்மளுக்கு இன்ஃபர்மேஷன் வாட்ஸ்அப்பில் இருப்போம் நம்ம, அவங்க சொல்லுவாங்க அந்த மாதிரி இங்கே இருக்குது அப்படின்ட்டு நம்மளுக்கு வாட்ஸ்அப்பில் லைவாக வீடியோ கால் பண்ணி தான் எடுப்பாங்க.
ம். சரிங்க.
ஸோ பியூரான தேன்லாம் இங்கே இருக்குது. இப்போ இருக்கிறது மலை தேன். இது இல்லாமல் முருங்கைப்பூ தேன் இருக்குது. அப்புறமா வந்து வளர்ப்பு தேன் நம்ம வாங்க மாட்டோம்.
ம் ம்.
ஸோ முருங்கைப்பூ தேன் இந்த மாதிரி நேச்சுரலாக இருக்கிறது, அடுக்கு தேன் இருக்குது. பாறைகளுக்கு அடியிலலாம் கட்டுறது தான் அடுக்கு தேன். அந்த மாதிரி தேன் இருந்ததுன்னா நம்ம வாங்குறோம். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் காஸ்ட் ஜாஸ்தியாக இருக்கும், ஏன்னா கொஞ்சம் தான் கிடைக்கும். ஸோ அதனால் அதோட டிமாண்ட் ஜாஸ்தியாக இருக்குது.
கொஞ்சம் ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கிறவங்களாம் இதெல்லாம் கொஞ்சம் யூஸ் பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி இருக்குது சார். இது இல்லாமல் டேட் சிரப் இருக்குது.
இது எல்லாமே இம்போர்ட்டட் UAE.
Dates சாப்பிடலாம், எதுக்கு சிறப்புமா?
சார் சிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க டேட் சாப்பிட மாட்டாங்க சில குழந்தைங்க.
சரிங்க.
ஸோ அப்படி இருக்கும்போது பாலில் வந்துட்டு சக்கரை போடாமல் அவங்களுக்கு இந்த டேட் சிரப்பு நீங்கள் கொடுத்தீங்கன்னா வந்துட்டு வெயிட் கெயின் ஆகும், குழந்தைங்களுக்கு ஆக்டிவாக இருப்பாங்க, இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் ஆகும், பிளட் சர்க்குலேஷன் இருக்கும்.
ஓகே,
இன்னொன்று வந்து இதில் எதுவுமே no added sugar. So ingredient பார்த்தீங்கன்னா ஒன்லி டேட்ஸ் மட்டும்தான், பிராண்டட் தான்.
இதுவும் பிராண்டட் தான். ஓகே,
அல்பேரக் டேட்ஸ்ன்றது பிராண்டடு. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீடியண்ட்டில் வெறும் நேச்சுரல் டேட்ஸ் மட்டும்தான் போட்டிருப்பாங்க. இது இல்லாமல் நம்ம இந்த முஸ்லீஸ்லாம் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ முஸ்லீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இவங்க MRP 225 போட்டிருக்காங்க, நம்ம இதை வந்து 170க்கு தான் கொடுத்துட்ருக்கோம்.
MRP எவ்வளோ இருக்குங்க?
225 இருக்குது 500 கிராம்ஸு, நம்ம 170க்கு தான் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, நீங்கள் கொடுக்குறது? ஓகே, பரவாயில்ல.
ஸோ அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஹெல்த்தி மிக்ஸு சார், 21 கிரைன்ஸ் இருக்குது இதில் மொத்தம்.
ஓகே,
ஃபாக்ஸ்டைல் மில்லட்டு இதோட இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. நட்ஸு தனியாகவும் என்னெல்லாம் மில்லட்ஸ் இருக்குங்கிறது தனியாகவும் எல்லாமே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இதோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 400 கிராம்ஸு, 21 இன்க்ரீடியன்ஸ் இருக்குது. ரோஸ்ட் பண்ணி கிரைண்ட் பண்ணியிருக்காங்க. டேரெக்டாகவே நம்ம மில்கில் ஆட் பண்ணி குடிக்கலாம்.
குழந்தைங்களுக்கு இதெல்லாம் கொடுக்கலாம்.
ஆமாம், இதில் MRP வந்து பார்த்தீங்கன்னா 248, இங்கே அவளோட இது வந்து பார்த்தீங்கன்னா 180 ருபீஸ் தான் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே
ஸோ உங்களுக்கு 50 ருபீஸ் கம்மியாக வரும் இதில். இதுவுமே அது மாதிரி தான், எதுவுமே MRP இல்லை சார். 210 இருக்குது, நம்ம இங்கே 170 தான் கொடுத்துட்ருக்கோம். எதுவுமே இங்கே MRPயே பண்ணுறது இல்லை, எல்லாமே ஹோல்சேல் ரேட் தான் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே
ஸோ இது வந்து பனானா, ரா பனானா சார், இது ரொம்ப சொல்ல மறந்துட்டேன். இது ஹோம்மேட்.
ஓகே
இது இல்லாமல் ABC மால்ட்டும் ஹோம்மேட் பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 280 MRP, ஆனால் கொடுக்குறது வந்து 220க்கு தான் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே,
ஏன்னா இது ஓன் ப்ரொடக்ஷன்றதுனால நம்ம கம்மி ரேட்டில் தான் பண்ணிகிட்ருக்கோம்.
கொடுத்துட்ருக்கீங்க.
இது கொடுக்கறதுனால குழந்தைங்களுக்கு வந்து வெயிட் கெயின் ஆகும், கால்சியம் சத்து, இம்யூனிட்டி பவருக்காக ரா பனானா.
ஓகே, சந்தோஷம் மக்களே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருந்தால் நீங்களே வந்து நேரில் வந்து வாங்கலாம். லொக்கேஷன் ஆல்ரெடி நான் திரும்பவும் சொல்கிறேன், எங்கே இருக்க மாதிரி?
இது படப்பையில் எக்ஸாக்டாக படப்பையில் லொக்கேட் ஆயிருக்கு. நியர்பை வந்து பார்த்தீங்கன்னா KPM Mahal போட்டிங்கன்னா நம்மளோட கடை போட்டிங்கனாலே மேப்பில் கரெக்டாக காமிச்சிரும்.
ஓகே, கடை பேர்?
N Gold Spices and Nuts நெட்டில் தேடினீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நட் ஷாப்பின் படப்பை போட்டாலே ஃபஸ்ட்டு நம்ம கடை தான் இருக்கும்.
ஓகே,
நீங்கள் டேரெக்டாகவே வந்துடலாம். நீங்கள் ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக தேடவே தேவையில்ல. லொக்கேஷன் வந்து எக்ஸாக்டாக மேப் லொக்கேஷனில் தான் இருக்குது.
ஏன் நட்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அந்த ரேட்டு பாருங்கள், உங்களுக்கு நேரில் வந்து கூட செக் பண்ணுங்கள். உங்களுக்கு கொரியர் வேணும்னா நீங்கள் எந்த குவான்டிட்டி வேணும்னு சொல்லுங்கள். நீங்கள் வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்ஸ் அனுப்புவீங்களா?
வாட்ஸ்அப்பில் டீட்டெயில் அனுப்புவோம்.
ஓகே, வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்ஸ் அனுப்புவாங்க. உங்களுக்கு தேவையான பொருளை அங்கே ப்ரைஸ் கம்பேர் பண்ணுங்கள், பக்கத்துலேயும் கம்பேர் பண்ணுங்கள். இவங்களோடதே ஒரு முறை வாங்கி பாருங்கள். உங்களுக்கு நான் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா தொடர்ந்து இவங்க சேனலில் வச்சுருக்காங்க, அவங்கள ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த லொக்கேஷனை வந்து நான் பின் பண்ணுறேங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம்.
Thank you.